ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் மண்ணுரிமை, மனித உரிமை, வாழ்வுரிமை, அடையாள உரிமை மீட்பது என்பது நம்முடைய முதல் கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. தொழில் சார்ந்த பெயரால் அடையாளம் செய்யப்படும் சமுதாயங்களில் பெயரை சாதி பட்டியலிருந்து மாற்றி அமைப்பது என்பது நம்முடைய இரண்டாவது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் வாழும் எளிய உழைக்கும் மக்களின் வாழ்வுரிமையும் அரசியல் உரிமையும் பொருளாதார உரிமையும் வழிபாட்டு உரிமையும் மீட்டெடுக்கவும், பிளவு நீக்கி ஒற்றுமை உருவாக்குவது, அவர்களை ஒருங்கிணைத்து அரசியல் பிரதிநிதித்துவப்படுத்துவது என்பது மூணாவது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. சமத்துவம், சமூக நீதி, சமபங்கு என்கிற அரசியல் நிலைப்பாட்டின் வழியாக சமூக நல்லிணக்கத்தையும் சமூக மேம்பாட்டையும் அடைதல் என்ற நாலாவது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. எளிய உழைக்கும் மக்களின் மீது ஏவப்படும் அடக்குமுறைகளுக்கும் எதிரான சட்ட பாதுகாப்பை வலியுறுத்துதல், அரசியல் மற்றும் பொருளாதார அடிப்படையிலான நீதி கோரல், ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கான மறுக்கப்பட்ட உரிமைகளை சமன் செய்தல் என்ற ஐந்தாவது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கிற இலக்கை நோக்கி பயணித்தல் என்கிற ஆறாவது கொள்கை அறிவிக்கப்படுகிறது. அனைவருக்கும் தரமான உணவு, வசிப்பிடம், கல்வி, மருத்துவம் இலவசம், அடிப்படையான கட்டுமான உரிமைகள், தரமான சாலை வசதி, போக்குவரத்து வசதி போன்ற இலவசமாக கிடைத்திட வழிவகை செய்வது என ஏழாவது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை உருவாக்க தூய்மையான உலகை வருங்கால தலைமுறைக்கு வழங்குதல் என எட்டாவது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. வேளாண் குடிமக்களின் உரிமைகளை அனைவருக்கும் மீட்டெடுப்பது என ஒன்பதாவது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. மக்களுக்கான மக்களாட்சி தத்துவத்தை காத்தல் மற்றும் உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கான உரிமைகள் போராட்டங்களை முன்னெடுத்தல் என்ற 10வது கொள்கை அறிவிக்கப்படுகிறது. இந்திய மக்களாட்சியின் மாண்புகளை காத்தல், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுதல், பொருளாதாரத்தை மேம்படுத்தல் என 11வது கொள்கை அறிவிக்கப்படுகிறது. போதைப் பொருட்கள் பயன்பாட்டில் இல்லாத மிக சிறந்த உடல்நலமும் மனநலமும் கொண்ட இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குவது என 12வது தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் வாழும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் தற்சார்பான பொருளாதார வளர்ச்சியை பெற்றவர்களாகவும் தொழில் முனைவோர்களாகவும் உருவாக்குவது, தேசத்தை வளப்படுத்தல் என 13வது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. பெண்கள் நலன், குழந்தை நலன், முதியோர் நலன் ஆகியவற்றை மேம்படுத்தி உலகளாவிய தேசத்தை முன்னேற்ற பாதையில் நடைபோட வைத்தல் என 14வது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய, சீக்கிய, பௌத்த, சமணர் போன்ற மத பேதங்களை நீக்கி தேசப்பற்றுடன் இந்தியர் என ஒற்றை அடையாளத்தை வெளிப்படுத்துவது என 15வது கொள்கை அறிவிக்கப்படுகிறது. தமிழர் பண்பாட்டையும் நாட்டார் வழிபாட்டையும் பிற சமூகங்களின் சுயமரியாதைக்கு இழுப்பு ஏற்படாத வகையில் இந்த இருக்க வேண்டும் என 16வது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. சாதி மத பேதங்களை அகற்றி அழகிய பொது சமூகத்தை கட்டமைத்தல் என 17வது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. சாதிய மேலாதிக்கத்தையும் அரசியல் வல்லாதிக்கத்தையும் போக்குவரத்தையும் ஒழிக்க தொடர்ந்து போராட வேண்டும் என 18வது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு இழைக்கப்படும் சமூக கொடுமைகளுக்கான சட்ட போராட்டங்களை முன்னெடுப்பது என 19வது கொள்கையாக அறிவிக்கப்படுகிறது. ஏழை உழைக்கும் மக்களின் பூர்வீக குடிகளாய் மக்களை ஆட்சி அதிகாரத்தில் அமைக்க வேண்டும் என 20 கொள்கையோடு நம்ம பேரவை கட்சியாக மாற்றப்பட்டு தேசிய சமூக நீதி கட்சியாக அறிவிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலங்களில் ஒடுக்கப்படுகின்ற, மறுக்கப்படுகின்ற, பிளவுபடுத்தி பாதிக்கப்படுகின்ற எந்த சமுதாயமாக இருந்தாலும் அத்தனை சமுதாயத்துக்கும் உரிய முக்கியத்துவத்தையும் பிரதிநிதித்துவம் கொடுப்பதற்காக இந்த ராஜகுல தோழர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உறுதுணையாகவும் உறுதியாகவும் இருப்போம் என்றதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவிக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்முடைய தேசிய கட்சி அனைவருக்கும் உரிமையான கட்சி. அனைவரும் சட்டமன்றங்களையும் நாடாளுமன்றங்களையும் போய் அங்கே அமர்ந்து நம்முடைய மக்களுக்காகவும் பிற மக்களுக்காகவும் ஆட்சி புரிய வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தோடு இந்த கட்சி அறிவிக்கப்படுகிறது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய உறவுகள் பல மாவட்டங்கள்ல, பல இடங்கள்ல, பல சூழ்நிலைகளை கடந்து, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கடந்து, பொருளாதாரத்தை கடந்து, தனி ஒருவன் போராடுகிறான் என்ற இல்லை, என் மகன் போராடுறான் என்ற கருத்தோடு வந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி, வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரி அத்தனை பேருக்கு நன்றி பாராட்டி, வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது என்பதை அத்தனை பேருக்கும் விழுந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.